Thank you, thank you madam. அனைவருக்கும் உற்சாகமான இரவு வணக்கம். 147 பேர் வந்து ஒன்று கூடியிருக்கிறோம். பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைச்சிடாது. இன்னைக்கு நிறைய நண்பர்கள் வந்து பல லட்சங்களை போய் ஹாஸ்பிட்டல்ல போய் இழந்தாதான் இது வந்து மருத்துவத்தை பார்த்துன்னு பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எனக்கு இந்த வாய்ப்பு எலிக்ஸர்மிக்ஸ் கிடைச்சது நம்ம சேகர் சார் மூலியமா கிடைச்சிச்சுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 20 இயர்ஸா ஒன்லி நியூட்ரிஷன் தான், ஃபுட் சப்ளிமெண்ட்ல மட்டும்தான் நான் வந்து இந்த சுரண்டு வந்துகிட்டு இருந்தோம். அந்த பிசினஸ்ல நிறைய நபர்களுக்கு நல்லது பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எலிக்ஸர்மிக்ஸ் கிடைச்சி ஒரு 4 மாத காலத்துல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துருக்குறேன். கொடுத்த இடத்துல எல்லாம் அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, தொட்டதெல்லாம் பொண்ணாகும்னு. அந்த பழமொழி எங்க நமக்கு வந்து உறுதுணையா மேட்ச் ஆகும்னு கேட்டீங்கன்னா நம்ம எலிக்ஸர்மிக்ஸ் தான் மேட்ச் ஆகணும். என்னுடைய ஒரு அனுபவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். 147 பேர் நம்ம இதில் இருக்கிறோம். நிறைய புதிய நண்பர்கள் உள்ள இருப்பீங்க. இது நோய் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுற ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட் இல்லை, நல்லா இருக்கும்போதே சாப்பிடும்போது நோய் வராம பாதுகாத்துக்கலாம். அதனால நிறைய நண்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா போதிக்கும் போது தெரிய மாட்டேங்குது, பாதிக்கும் போது தான் தெரியுது. டாக்டர் அம்மா சொன்னாங்க பாத்தீங்களா, கசாயத்தை குடிச்சு உயிரை காப்பாத்திட்டேன்னு. இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல இதுதான் உண்மை. நான் இருக்கிறது திருச்சி தில்லைநகர் பஸ் கிராஸ்ல இருக்கிறேன். நிறைய மாடி நிறைய டாக்டர்லாம் இருக்காங்க. யாரையுமே இங்க குறை சொல்ல வரல. அவங்களும் ஒரு கடவுள் தான் நமக்கு. ஒரு அடிபட்டுட்டா உடனே ஒரு தையல் போடுறதுக்கோ அவங்களும் நமக்கு தேவை. பட் இருந்தாலும் நம்ம ஆரோக்கியமா இருக்கும்போது நம்ம எலிக்ஸர்மிக்ஸை எல்லாரும் எடுத்துக்கலாம். கணவன் மனைவி எல்லாரும் எடுத்துக்கும் போது முன்னாடி வரக்கூடிய பிரச்சனை பின்னாடி வரக்கூடிய பிரச்சனை முன்னாடியே பாதுகாத்துக்கும் போது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமா கிடைக்கும். சில ஆயிரங்களை செலவு பண்ணும்போது மக்கள் வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க. ஆனா பல லட்சங்களை போய் வெளியில செலவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த இடத்துல யாருக்கு தரணும், யாருக்கு தரக்கூடாது, இதெல்லாம் நம்ம வந்து ஆடியோ கிளியரா இருக்கலாம் madam?
Yes, sir, you're clear.
ஒரு கால் வந்துருச்சு மேடம். யாருக்கு தரணும் யாருக்கு தரக்கூடாது இந்த விஷயம் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணி செய்யணும். எந்த இடத்துலையும் எந்த மருத்துவரையும் நம்ம குறை சொல்லக்கூடாது. இது நம்மளுக்கிட்ட கிடைச்ச ஒரு பொக்கிஷம், எடுத்து சொல்லக்கூடிய விஷயம். நமக்கு வந்து இதுல வந்து பயன் இருக்கு. எந்த இடத்துலையும் ராங்கான கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாது. என்கிட்ட மெடிசன் வாங்க நேற்று ஒருத்தர் வந்தாரு. நான் என்கிட்ட இந்த எலிக்சர் மிக்ஸோடைய ஃபுட் சப்ளிமெண்ட் வாங்க வரும்போது உனக்கு வேணாப்பான்னு திரும்பி அனுப்பிச்சு விட்டுட்டேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க நம்பிக்கையோட இருந்தா மட்டும்தான் அந்த பொருள் வேலை செய்யும். இல்லாட்டி வைரக்கல்லையே நீங்க கொடுத்தா கூட அது கருங்கல்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. அதுல புதிய நண்பர் நிறைய பேர் உள்ள வந்திருக்கீங்க சார். இது ஆரோக்கிய ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம். எல்லாத்துக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைக்காது. கிடைச்ச பொருளை வாங்கி சாப்பிட்டு ஆரோக்கியமா இருங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு நம்மளோட எலிக்சர் மிக்ஸ். என்னுடைய நண்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து நான் இருக்கிறது திருச்சி, அவர் வந்து இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பூம்புகாரு. அவர் வந்து துபாயில இருந்து பிராலிசில பாதிக்கப்பட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு நம்ம மெடிசனை கொடுக்கும்போது அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள், நான் இன்னைக்கு ஒரு ஆண் மகனா இருக்கேன் சார், எனக்கு அவ்வளவு திருப்தியா இருக்கு சார்னு சொன்னாரு. அப்போ எனக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி கிடைச்சது. ஒரு நபருக்கு நம்ம உதவி பண்ணிருக்கோமே அப்படிங்கிறது ஒரு அற்புதமா இருந்துச்சு அந்த நபர் சொல்லும்போது. அந்த நபர் சொல்லக்கூடிய வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா, சார் நான் ஃபேமிலியில சந்தோஷமா இருந்தேன் சார்னு சொன்னாரு.
பெராலிசிஸ் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன பாதிப்பு எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. ஆனா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி சந்தோஷத்தை எடுத்து நம்ம கிட்ட சொல்லும் போது அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு நிறைய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளியில சுகர் பேஷண்ட்டை சாப்பிட்டு சுகர் மெடிசன் நிறைய சாப்பிட்டு உட்கொண்டு உட்கொண்டு உடம்பையும் உரிக்கிறது, ஆளையும் உரிக்கிறது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமான சூழல் இல்லாம இருக்காங்க. இன்னைக்கு மத்தியானம் கூட நான் என்னுடைய நண்பருக்கு இதை வாங்கி கொடுத்து ஒரு மாசம் சாப்பிட்ட நபர் இன்னைக்கு எனக்கு வந்து வர சொல்லி விருந்து வச்சு அனுப்பிச்சுட்டு இருக்காரு. அதனால நிறைய நபர்களுக்கு இங்க சொல்லுங்க. நிறைய பேர்த்துக்கு இதை சொல்லும் போது நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. கவலையே படாதீங்க. கேட்டா சந்தோஷப்படுங்க, கேட்காட்டி டபுள் சந்தோஷப்படுங்க. இப்ப நம்ம 145 பேர்ல ஒரு 10 நபர்கள் பேசியிருக்கோம். அருமையான தகவல்கள் வாங்கி சாப்பிட்ட நபர்கள், அனுபவிச்ச நபர்கள் உங்களுடைய வார்த்தையை உங்க உள்ளத்திலிருந்து சொல்லும் போது மற்ற மக்கள் 100 உயிரை காப்பாற்றப்படுவாங்க. நீ 145 பேர் இருக்கிறோம், 1,45,000 பேர் மக்களுக்கு இந்த பொருள் போய் சேரணும். அதுக்கு நீ ஒரு முன்னுதாரணமா இருங்க. அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.
அருமை அருமை ராஜா சார், என்றுமே அருமை. ஸோ சார் சொன்ன வேலிடான ஒரு பாயிண்ட் நம்பர் 1, யாருமே வந்து அவ்வளவு சீக்கிரம் குறை சொல்லக்கூடாது. கரெக்ட். குறை கூறுறவன் வந்து என்னைக்குமே நிறைய காண முடியாது. எல்லாத்துலயுமே பிளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். எல்லா மருத்துவத்திலயுமே வந்து பாத்தீங்கன்னா பிளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். ஸோ அது சில பேருக்கு ஆபத்தான விஷயங்கள் வரும்போது உபயோகமாகலாம் அந்த பிளஸ் அப்படிங்கிறது இல்லைங்களா? ஸோ அது மாதிரி வந்து குறை சொல்றது நிறையாகாது. நல்ல விஷயம். நம்மளுடைய எலிக்சர் மிக்ஸை பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நல்ல விஷயம். அங்க குறைன்னு பார்க்கும்போது அது குறை கிடையாது, சிம்டம்ஸ் தான் சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அது குறையா தெரியும். அது குறையல்ல, அது நிறை நம்மளுடைய ப்ராடக்டை பொறுத்தவரையும். காரணம் ஏன்னா சார் சொன்ன மாதிரி கண்ணு குருடா இருக்கிறவனுக்கு நீங்க வைரக்கல்ல தூக்கி கையில கொடுத்தாலும் அது அவனுக்கு கரிங்கல்லு தான். பார்க்க தெரிந்தால்தான் பாதைகள் தெரியும். அப்ப எலிக்ஸர்மிக்ஸை பொறுத்தவரையும் நல்ல ஒரு விஷயம். சோ பயன்படுத்தின நீங்க அத்தனை பேரும் உங்களுடைய வார்த்தை நிச்சயமா யாருக்காவது ஒரு உயிர் காக்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம், ஒரு உறுப்புகளை காக்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம், எதிர்காலத்தை காக்கக்கூடிய விஷயமாக கூட அமையலாம். ரொம்ப அற்புதமான ஒரு தகவலை வந்து இன்னைக்கு ராஜா சார் சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.